முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் மற்றும் அண்ணா நினைவிடங்களில் மரியாதை செலுத்தி இருக்கிறார். அந்த காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். நான்காவது ஆண்டில் திமுக ஆட்சி அடியெடுத்து வைக்கக்கூடிய நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் மற்றும் அண்ணா நினைவிடங்களில் மரியாதை செலுத்தி இருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் யாழினி. யாழினி, கூடுதல் தகவல்கள்.
இன்று திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்று மூன்றாவது ஆண்டு நிறைவடைந்து நான்காவது ஆண்டு தொடங்குகிறது. இந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் மற்றும் அண்ணா நினைவிடத்திற்கு தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகை தந்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வு நடைபெற போதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடங்களுக்கு வருவது என்பது ஒரு நிகழ்வாக இடம்பெற்றிருக்கிறது. அந்த வகையில்தான் இன்று நான்காவது ஆண்டில் திமுக ஆட்சி என்ப ஆட்சி பொறுப்பேற்று இன்று நான்காவது ஆண்டு தொடங்குகிறது. அந்த வகையில் மரியாதை செலுத்துவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மெரினா கடற்கரையில் இருக்கக்கூடிய அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்திற்கு வருகை தந்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். இந்த முதலமைச்சர் வருகை தந்திருந்த போது அவருடன் அமைச்சர்கள் Sekar Babu, M R K Panneerselvam ஆகியோரும் உடனிருந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.